இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைமை உங்களுக்கு தெரியும். அடிமைகள் மீண்டும் ஓனர்ஸ் கிட்டே போயிட்டாங்க. போன முறை பிரிஞ்சு வந்தாங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஓட விட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா வருவாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு என்ன சொன்னார்? 2026 இல்ல 2036லயும் நாங்க பிஜேபி பக்கம் போக மாட்டேன்னு சொன்னார். இன்னைக்கு அவங்க காலில் போய் விழுந்துட்டாங்க. இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சென்ற 10 ஆண்டுகள்ல எப்படி தமிழ்நாட்டை ஒரு அனைத்து மாநில உரிமைகளையும் விட்டு கொடுத்து தமிழ்நாட்டை ஒரு மிக மிக ஒரு மோசமான நிலைமைக்கு அதிமுக ஆட்சி கொண்டு போய் விட்டாங்களோ, அதிலிருந்து நம்முடைய தலைவர் அவர்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். மாநில உரிமைகள் அத்தனையும் போச்சு. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். எனவே அந்த நிலைமை மீண்டும் வந்துடக்கூடாது என்பதுல நம்ம தெளிவா இருக்கணும். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். இன்னைக்கு தலைவர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க போனதுக்கு அதை விமர்சிக்கிறார். என்ன சொல்றாரு? முதலமைச்சர் ஏன் போனார் அப்படின்னு கேட்கிறாரு. திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு மாதத்துக்கு முன்பு டெல்லி போனாரு. எப்படி போனாரு? 3 கார் மாறி போனாரு. தொலைக்காட்சியிலே வந்துச்சு ஒரு பேட்டி. டெல்லி விமான நிலையத்துல இறங்கினோடனே செய்தியாளர் கேட்கறாங்க, எதுக்கு சார் வந்திருக்கீங்க அப்படின்னு. எதுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல அப்படின்ட்டு. அப்படி போனவர் எங்க நம்ம தலைவர் தெம்பா தைரியமா நேற்று போய் நிதி ஆயோக் கூட்டத்துல உட்கார்ந்து என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இது மாதிரி எந்த காலத்துல அதிமுக கார பேசுவானா? எந்த காலத்துலயும் அது எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? இப்போ வரைக்கும் 30% வரைக்கும் தான் நிதி பகிர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மாநிலங்களுக்கு. தலைவர் சொல்லிட்டாரு, இனிமே இந்த வருஷத்துல இருந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீங்க 50%, குறைந்தது 50% நிதி பகிர்வு நீங்க கொடுத்தாகணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திரு மோடி அவர்கள்ட்ட சொல்லிட்டு வந்துட்டார். எனவே இதையெல்லாம் நீங்க புரிஞ்சு உள்வாங்கி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்படி போன முறை அதிமுகவை பாஜக அடகு வச்சாங்களோ, இந்த முறை மீண்டும் தமிழ்நாட்டு மக்களையே பாஜகவுக்கு அடகு வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட அந்த அடிமை கூட்டத்திலிருந்து, சங்கி கூட்டத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். பாஜகவுடைய அணிகளான இடி, ஐடி இவங்கெல்லாம் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்முடைய கழகத்துடைய அணிகளான இளைஞரணி நம்மளுடைய தேர்தல் பணி வேலைகளை நாம ஆரம்பிக்கணும். எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்படுற தலைவர் நம்ம தலைவர் கிடையாது. நானும் எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டேன். எதா இருந்தாலும் வா, ஒரு கை பார்த்துடலான்னு களத்துல இறங்குறவன் தான் நான். தப்பு பண்ணவன் தான் பயப்படணும். தலைவர் மேலேயோ என் மேலேயோ எந்த ஒரு தப்பையும் யாராலையும் சொல்ல முடியாது. இது அவர் முயற்சி பண்ணாங்க, முயற்சி எடுத்தாங்க, எப்படியாவது இதுல ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திடலாமா அப்படின்னு. ஆனா தலைவர் அவர்கள் தெளிவா சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வச்சு செஞ்சுட்டான் இடிய, நீ அளவுக்கு மீறி போற அப்படின்ட்டான். யாரா இருந்தாலும் பார்க்கலாம். நான் ஏற்கனவே பல முறை சொன்னதுதான், நாங்கெல்லாம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு என்னுடைய கொள்கை முக்கியம். எங்க கொள்கைக்காக, இயக்கத்துடைய வெற்றிக்காக, இளைஞரணியினுடைய சிறப்புக்காக, இந்த மக்கள் பணிக்காக எந்த நிலைமைக்கும் போக தயார், எந்த உழைப்பிற்கும் கொடுக்கறதற்கு நான் தயார் என்பதை கூறிக்கொண்டு 2026 26ல தலைவர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற இலக்கு 200, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. ஆனால் நம்ம முயற்சி செஞ்சா அந்த 200க்கும் மேற்பட்ட தொகுதியிலும் நிச்சயமாக நம்முடைய இயக்கம் வெல்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்க அத்தனை பேரும் களத்துல இறங்கி உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பா உங்களுக்குள்ள வகுத்து கொண்டு இந்தந்த குடும்பங்களுக்கு, இந்தந்த தெருக்களுக்கு, இந்தந்த வீடுகளுக்கு நான் பொறுப்பு, இவங்ககிட்ட நான் நம்முடைய இயக்கத்துடைய அரசினுடைய சாதனைகளை எடுத்து சொல்லி நான் உங்களுடைய வாக்குகளை நான் பெற்றுத்தரேன்னு உங்களுக்குள்ள வகுத்துக்கோங்க. இந்த குடும்பத்துக்கு ஒரு 10 பேருக்கு நான் பொறுப்பு, இந்த 50 பேருக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிறத வகுத்துக்கோங்க. அப்படி பண்ணோம்னா நிச்சயம் வெற்றி உறுதி என்பதை கூறிக்கொண்டு, பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கிறீங்க, தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து எல்லாம் சாலை வழியாக வந்திருப்பீங்க. தயவு செய்து எல்லாம் பத்திரமாக எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போய் சேருங்க. நம்முடைய ஒரே இலக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும். தலைவர் அவர்கள் தலைமையில தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.